ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாம் தொடச்சிட்டு வச்சிடலான்னு வச்சாச்சு. கிச்சனில் ரொம்ப அழுக்காக இருந்தது. இன்னைக்கு க்ளீன் பண்ணிடலாம், சண்டே லீவுன்னு சொல்லி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். க்ளீன் பண்ணி முடிஞ்சிருச்சு. இன்னும் போய் உக்காரலான்னு போய் உக்கார முன்னாடியே
எல்லாம் முடிஞ்சுதா? அப்புறம்
கொஞ்ச நேரம் தூங்கலான்னு இருக்கேன். அந்த வேலை செய், இந்த வேலை செய்.
ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிட்டியா?
பண்ணியாச்சு.
பா.
ஓ, என் மேல டவுட்டுதா?
Very good. என்ன இது, ஃப்ரிட்ஜ் நிறைய பொருளே இருக்கு, கேப்பே இல்லை.
ஏன் வைக்கக்கூடாதா? வாஷிங் மிஷின் வந்து எப்பதான் ரன் பண்றேன்னு தெரியல. வந்ததுலேருந்து இங்கே ஏதாவது வச்சிருக்கோம். எல்லாரும் கேட்பாங்க, இன்னும் ரன்னே பண்ணலையா நீங்க? என்ன பண்றது, எங்க அண்ணா ஒரே ஒரேன்னு சொல்லி இன்னும் வரவே இல்லை. வேலையில பிஸியா இருக்கான்.
என்ன சும்மா ஹாப்பியாக இருக்கு போல.
என்னை பார்த்தா ஹாப்பியா இருக்கிற மாதிரி தெரியுது.
வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ம்.
சண்டே இன்னைக்கு.
அதுக்கு
கம்பெனியில் வேலை வச்சுருந்தா வேலைக்காவது போயிருக்கலாம். வீட்டில் வேலை அதிகமாக நீ பண்ண மாட்ட. சரி, வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ம்.
சிக்கன் எடுத்துகிட்டு வரட்டுமா?
சிக்கன்னா?
ம்.
இப்பதான் வேலை முடிச்சு உக்காந்துருக்கேன். மறுபடியும் சிக்கனை யார் எடுத்து வந்து யார் பண்றது? வேணாம்னா நீ எடுத்து வந்து நீயே பண்ணு.
என்னடி இப்படி சொல்கிற? வாரத்தில் ஒரு நாள் தான் லீவு கிடைக்குது. சோறு குழம்பு சாதம் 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 குழம்பு சாதம் குழம்புன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு போதும் ஆயிடுச்சு. ஒரு நாளாக நான்வெஜ் சாப்பிட்லாம்ல?
நீ செய்றியா? நீ எடுத்து வந்து செய். என்ன தொல்லை பண்ண?
என்னடி, நான் சிக்கன் எடுத்துன்னு வரேன், சிக்கன் குழம்பு செஞ்சு கூடானா நீ பூ பறிச்சிட்டு இருக்கியா வந்து? ஆ, அதுக்கு மட்டும் தூக்கம் வருது, இப்போ இதுக்கு தூக்கம் வரல. ம். செம்ம உஷாரடி நீ. ஆனா எங்க மூஞ்சியை காட்டு, காட்டு காட்டு, மூஞ்சியை காட்டு.